அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இந்த அமர்வுகளில் இன்றும் பல்வேறுபட்ட விதமான பேசுபொருளான விஷயங்கள் சமூக ஊடகங்களில் பேசுபொருளாக இருக்கிற இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாராளுமன்ற அமர்வுகள் இன்று வந்து இரண்டாவது நாள் அமர்வுகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தினுடைய கேள்விக்கு என்ன பதில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் அங்கே இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே தங்களுடைய கேள்விக்கு என்ன பதில் அந்த விஷயத்தில் வந்து தங்களுடைய கேள்விகளை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதில் வந்து ஆளுந்தரப்பும் எதிர்த்தரப்பும் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான வாதங்களில் வந்து ஈடுபட்டு கொண்டிருப்பதை வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில இந்த இன்றைய பாராளுமன்ற அமர்வுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கேள்விக்கு என்ன பதில் நிகழ்வு நேற்று இன்றும் பாராளுமன்றத்தினுடைய விவாத பொருளாக எடுத்துக் கொள்ளப்படுகின்ற இந்த நேரத்தில் பல்வேறுபட்ட கேள்விகளை அங்கே முன்வைக்கின்ற பொழுது பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் சபையை அடக்குவதற்கான எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. அல்லது அவர் வந்து சபையை எடு சபையை வந்து சமாதானப்படுத்துவதற்கு முயற்சித்த பொழுதும் அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கேள்விகள் விவாதங்கள் வந்து தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் எதிர்த்தரப்பில் இருந்து பா எதிர்த்தரப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஆளுங்கட்சியிடம் அல்லது வந்து சபாநாயகரிடம் ஒரு கேள்வியை முன்வைக்கின்ற பொழுது ஆளுங்கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது அமைச்சர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னால் சண்டித்தனமான பதில்களை சொல்வதையும் வந்து நாங்கள் சமூக ஊடகங்களில் திட்ட தெளிவாக காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பாராளுமன்றத்தினுடைய பாராளுமன்ற அமர்வினுடைய நேரலைகள் வந்து சமூக ஊடகங்கள் ப ஒளிபரப்பப்படுகிறது. அதையும் வந்து காணுகின்ற பொழுது அவ்வளவுக்கான வாதி பிரதிவாதங்கள் முன்வைப்ப முன்வைக்கப்படுகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் வந்து எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் வந்து பேச முற்படுகின்ற பொழுது அங்கே வந்து சபையில் குழப்பம் வருகிறது. சபையில் குழப்பம் வருகின்ற பொழுது எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் சபையை அடக்குங்கள், அடக்கினா தான் தான் பேச முடியும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து அங்கே சொன்னதும் வந்து நாங்கள் காணக்கூடியது. அதனை தாண்டி அவர் பேச முயற்சிக்கின்ற பொழுது அவருக்கான பேச்சுக்கள் அதுக்கான சமூகத்தில் பா பாராளுமன்றத்துக்கான சரியான அதிகாரம் வழங்கப்பட்டதா அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கேள்விக்குறியான விஷயம். அது கடந்து இன்றும் பாராளுமன்றத்தில் இந்த பே விஷயம் பேசு பொருளாக இருக்கின்ற பொழுது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமான ஒரு கேள்வி அல்லது வந்து அந்த சட்டக்கோவை பாராளுமன்ற சட்டக்கோவை சம்பந்தமான விஷயம் பேசுகின்ற பொழுது எழுந்த ஒரு முரணான விஷயத்தில் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு சார்பாக எம்பி ஸ்ரீதரன் அவர்கள் எழுந்து அவருக்கு சார்பாக குரல் கொடுத்த விஷயங்கள், பாராளுமன்ற சட்டக்கோவை சம்பந்தமான விஷயங்கள் எல்லாவற்றையும் சபா சபை நாயகருக்கு வந்து தெளிவாக எடுத்து கூறியமை அப்படின்றது வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதனால் எவ்வளவுதான் பாராளுமன்றத்தில் ஒரு சில விஷயங்கள் நடந்தாலும் டாக்டர் அர்ஜுனாவுக்கு ப யாருமே இதுவரை பாராளுமன்றத்தில் வந்து இந்த சபை நாகரிகம் அல்லது சபை சபை நடப்பு இருக்கின்ற பொழுது ஆதரவாக இன்று வந்து ஸ்ரீ கஜேந்திரகுமார் அவர்கள் வந்து பேசிய விடயங்களும் வந்து இங்கே காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டுமில்லாமல் இந்த வடபகுதி கல்வி சம்பந்தமான விஷயங்கள் பாராளுமன்றத்தின் பிரதமர் தலைமையில் வந்து என்ன சொன்னால் பிரதமர் தான் வந்து கல்வி அமைச்சராகவும் இருக்கிறார். அவருடைய தலைமையில் வந்து இன்று வந்து பாராளுமன்றத்தில் அது சம்பந்தமான பேச்சுக்கள் வந்து நடைபெற்று கொண்டிருந்த பொழுதும் இங்கே வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா உட்பட அங்கே வந்து அநேகமானோர் வந்து பிரசன்னமாக இருந்த விஷயம் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னர் எங்களுடைய வடபகுதிக்கு வந்து பிரதமர் கரணி அவர்கள் வந்த பொழுது பிரதமர் கரணி பாடசாலை சமூகத்தை அல்லது வந்து பாடசாலை அதிகாரிகளை சந்திக்கின்ற பொழுது அவர்கள் வந்து அங்கே நித்திரை கொண்ட விஷயம் வந்து இங்கே வந்து சொல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கிறது. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், எங்களுடைய வடபகுதியினுடைய கல்வித்தரம் வந்து சீர்குலைந்து போகிறது. அது மட்டும் இல்லாமல் கல்வித்தரம் வந்து குறைந்து கொண்டு போவதற்கான காரணங்களும் இப்படிப்பட்ட ஒரு அதி ஒரு சில அதிகாரிகள் அப்படின்றதுல வந்து எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இந்த கல்வி சிஸ்டம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா கல்வி வந்து ஃபுல்லாக மாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடும் வந்து இப்போ வந்து அரசாங்கம் அதில் இறங்கி இருக்கிறது. இன்னும் ஒரு சில வருடங்களுக்குள் அந்த கல்வி முறைமையை வந்து மாற்ற வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் இப்போ வடபகுதி என்று சொல்வதை விட இலங்கையில் இருக்கின்ற இன்றைய இந்த சூழ்நிலையில் இருக்கின்ற பெற்றோர்கள் வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் மாணவர்களை படிக்க விடாமல் பெற்றோர்கள் படிக்கின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் எந்த நிமிடமும் நிம்மதி இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். காலை நான்கு மணிக்கு ஒரு பிள்ளை எழுந்து ஐந்து மணிக்கு டியூஷன் கிளாஸ் போய் ஏழு மணி டியூஷன் கிளாஸை முடித்து விட்டு வந்து பாடசாலை போய் பாடசாலையால் அங்கே பாடசாலைக்கு வெளியில் வந்து அங்கேயே சாப்பிட்டு விட்டு உடனடியாகவே வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் அடுத்த டியூஷன் கிளாஸ் போகிறது. இது வந்து பாடசாலையை கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர்கள் என்ன செய்கிறார் சொன்னால் அந்த கல்வியை வியாபாரமாக்கி அவர்கள் ஊடாக உழைப்பதற்காக மாணவ சிறார்களை வந்து நசுக்குகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இப்போ வந்து பரவலாக இலங்கையில் பார்க்கப்படுகிறது வந்து பார்த்திங்கன்னா சொன்னால் குறிப்பிடத்தக்கது. ஏனென்று சொன்னால் பாடசாலையினுடைய கல்வி திட்டத்தை சரியான முறையில் படிப்பிக்க தவறுகின்ற ஆசிரியர்கள் டியூஷன் என்கின்ற பேரில் அல்லது வ மாலை நேர வகுப்புகள் என்கின்ற பேரில் அளவுக்கு அதிகமான கொள்ளை பணம் அடிப்பதற்காகவே இவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார் அப்படின்னு சொல்லியும் ஒரு கோணத்தில் பெற்றோர்கள் மத்தியில் வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் எல்லாருமே பிஸியான ஒரு லைஃப், அதாவது வந்து நிம்மதி இல்லாமல் தங்களோட பிள்ளைகளை படிப்பிக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ச்சியாக பிள்ளைகளுக்கு பின்னாலே அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அல்லது பிள்ளைகளை விட அதிவேகமாக அவர்கள் ஓடிக்கொண்டிருக்கின்ற விஷயம் வந்து உண்மையில் காணக்கூடியதாக இருக்கிறது. அந்த அளவுக்கு வந்து பெற்றோர்கள் செம பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு விசேஷங்கள் இல்லை, ஒரு கணவன் மனைவிக்குள்ளான ஒரு பேச்சுவார்த்தைகள் இல்லை, கணவன் ஒரு பக்கம் ஓடுகிறார், மனைவி இன்னொரு பக்கம் ஓடுகிறார். அதனால் வந்து இந்த கல்வி முறையை வந்து மாற்றுவதற்காக அரசாங்கம் ஒரு நடவடிக்கைகளை இறங்கி இருக்குது. பார்க்கலாம் இது சம்பந்தமாக அரசாங்கம் என்ன நடவடிக்கைகள் செய்ய போகிறது, கல்வி மாற்றத்தில் வந்து என்ன மாற்றங்கள் கொண்டு வர போகிறது அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து நாங்கள் பொறுமையாகத்தான் இருந்து பார்க்க வேண்டும். அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இன்னும் ஒரு சில வருடங்கள் அல்லது ஒரு சில மாதங்களோ இதுக்கான மாற்றங்கள் வருகின்ற பொழுது நிச்சயமாக இந்த மாற்றத்தில் எங்களுடைய வடபகுதியோ அல்லது இலங்கை பூராவும் இந்த கல்வி சீர்திருத்தம் வரும். இது சம்பந்தமான கூட்டங்கள், பாராளுமன்றத்தை இது சம்பந்தமான சட்டங்கள், அது சம்பந்தம் நிறைவேற்றுவது சம்பந்தமாக பல்வேறுபட்ட முயற்சிகளில் வந்து பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கமும் ஈடுபட்டு கொண்டிருப்பதையும் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில் இந்த வாரம் இடம்பெற்று கொண்டிருக்கிற அந்த இந்த வாரத்துக்கு இந்த மாதத்துக்கான முதலாவது பாராளுமன்ற அமர்வுகள் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கேள்விக்கு என்ன பதில் அப்படின்றதுல வந்து பெரிய ஒரு விஷயங்கள் போகிறோம். அது மட்டும் இந்த பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய சிறப்புரிமை மீறல், பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமதியாரை செய்தல், இப்படிப்பட்ட விஷயங்களும் வந்து இங்கே இன்று இன்று நேற்று இன்று வந்து பாராளுமன்றத்தில் பேசப்படுகின்ற விஷயங்களாக இருக்குது. இது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் சிறப்பு படையணி அல்லது சிறப்பு விசாரணை குழு அமைத்து அதற்கான விசாரணைகள் நடைபெறுவதற்கான முயற்சிகளும் இடம்பெற்று கொண்டிருக்கிறதையும் வந்து நான் காணக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மக்களால் வாக்களிக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள்லாம் பாராளுமன்ற உறுப்பினர்கள். ஆனால் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் வந்து பொதுமக்களாக இருந்தாலும் சரி அல்லது அதனை தாண்டி ஒரு சில அதிகாரிகள், ஒரு சில தவிசாளர்கள் தங்களுக்கு அதிகாரம் இருக்கின்றது என்கின்ற அடிப்படையில் வந்து அவர்களை அவதூறு பரப்புகின்ற விஷயம் வந்து ஒரு பாராளுமன்ற சிறப்புரிமை அல்லது பாராளுமன்ற உரிமையை வந்து அவமதிக்கின்ற விஷயத்தையும் அது சம்பந்தமான நடவடிக்கைகள் எடுப்பது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் பேசப்பட்ட விஷயங்களும் வந்து அண்மை காலங்களாக அல்லது நேற்று இன்று வந்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயங்களாக இருக்கிறது. குறிப்பாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களை அவமரியாதை செய்பவர்களை உடனடியாக கூப்பிட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுவது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு பின்னாடி இருந்து யார் இயங்குகிறார்கள் அப்படி என்பதையும் வந்து கண்டுபிடிக்க வேண்டிய கடப்பாடும் வந்து அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஒவ்வொரு ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களையும் பாதுகாக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் பாராளுமன்றத்தில் இந்த வாரத்தில் நடந்திருக்கிறது. அதாவது பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய காப்புரிமை காப்புறுதி வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமான காப்புறுதி திட்டங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் நேற்று இன்று நடந்த பாராளுமன்ற அமர்வுகளில் அந்த பாரா ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ரெண்டு லட்சம் பெறுமதியான அஹ், காப்புறுதி திட்டங்களை வந்து அறிமுகப்படுத்தி இருப்பதாக செய்திகள் வந்து வெளியாகின்றன. இப்படி பல்வேறுபட்ட மாற்றங்கள் இந்த பாராளுமன்ற அமர்வுகளில் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமில்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா எங்களுடைய வடபகுதியில் இருக்கின்ற ஒரு சில பிரச்சனைகளையும் வந்து பாராளுமன்றத்தில் சுட்டி காட்டியிருக்கின்ற விஷயங்களும் வந்து அஹ், காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் இன்று பாராளுமன்றத்தில் இடம்பெற்ற இந்த கேள்விக்கு என்ன பதில் இந்த அஹ், விவாதத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கயேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆதரவாக குரல் கொடுத்திருக்கிறார் அப்படின்ற விஷயம் வந்து பெரிய ஒரு பேசுபொருளாக சமூக ஊடகங்களில் காணக்கூடிய ஒரு விஷயமாக இன்று இருக்கிறது அப்படின்றத தான் நாங்கள் இந்த வீடியோ சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் ஒற்றுமையாக பயணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டாலும் யாருமே ஒற்றுமாக ஒற்றுமையாக பயணிக்காத பட்சத்தில், ஒருவருக்கு பிரச்சனை வருகின்ற பட்சத்தில் அஹ், ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அஹ், கை கொடுப்பது அப்படின்றது நல்ல விஷயம். ஏற்கனவே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் அந்த லைட் பிரச்சனை சம்பந்தமாக அவரை விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்ற பொழுது அந்த நேரத்தில் வந்து கயேந்திரகுமார் எம்பி கயேந்திரகுமார் அவர்கள் வந்து அவருக்கு ஆதரவாக நின்றிருந்தார். இந்த நேரமும் வந்து ரெண்டாவது தடவை அவருக்கு பாராளுமன்றத்தில் ஆதரவாக நின்றிருக்கின்றார். உண்மையில நல்ல விஷயம், வாழ்த்துவோம். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.